அதே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு மனிதர், யா ரசூலுல்லாஹ், நான் எனக்கு சில உறவினர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் நான் ஒட்டி வாழ்கிறேன், அவர்கள் என்னை வெட்டி வாழ்கிறார்கள், அவர் என்னை உறவாக நினைப்பதில்லை. நான் அவர்களுக்கு உபகாரம் செய்கிறேன், அவர்கள் எனக்கு அபகாரம் செய்து விடுகிறார்கள், என்னை புண்படுத்தி விடுகிறார்கள். மூணாவது சொல்றேன், நான் அவர்களுக்கு சகித்துக் கொள்கிறேன், அவர்கள் அறியாமையின் காரணமாக எனக்கு சில சிரமங்களை கொண்டு விடுகிறார்கள், அவர் தெரிந்து சில தெரியாம செய்கிறாங்க. இப்படி என் உறவினர்கள் இருக்கும்போது என் நிலைமை என்ன அப்படின்னு கேட்ட உடனே நபிகள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க சொல்றது உண்மையா இருந்தால், நீங்கள் இதே மாதிரி சொல்வது உண்மையாக இருந்தால் அவருடைய வாயில் சுடு சாம்பலை போட்டு விட்டீர்கள். சூடா ஒரு பொருளை சாப்பிட முடியாது, வாய் என்ன இருக்கு புண்ணா போடும். அப்போ அந்த வேதனை தாங்க முடியாது. சாம்பல்ல என்ன டேஸ்ட் இருக்கு? ஒண்ணும் இருக்காது. ஒரு பொருளை நீங்க சாப்பிட்டா ஏதோ தெரியணும், அது எந்த ஒரு டேஸ்டும் இல்லை, சுவையும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பொருளை அவங்க வாயில போடுற சூடு உள்ள மிச்சம், அதை அவர்கள் ரசிக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அப்படி ஒரு உறவாக அவர்கள் உண்மை நினைத்ததன் காரணமாக அவங்க வாயில சூடை என்ன போட்டீங்க, சாம்பலை போட்டீங்க. அதன் தொடர்ச்சியா நீ சொல்வதை நீடித்திருக்கும் என்றால் இதே மாதிரி உன்னுடைய குடும்பத்தார்கள் நீங்க செல்றீங்க, அவங்க உங்களை மதிப்பதில்லை, உங்களுக்கு உபகாரம் செய்யாமல் அபகாரம் செய்கிறார்கள், உங்களை வெட்டி வாழ்கிறார்கள், உங்களை அறியாமல் கஷ்டப்படுத்துகிறார்கள் சொன்னால் நீங்க என்ன ஆகுவீங்க? உங்களுக்காக அல்லாஹ்வின் பக்கத்திலிருந்து ஒரு உதவியாளரை அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் உங்களுக்கு நியமித்து விடுவான்.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னல் ஹம்தலில்லாஹி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நஊது பில்லாஹி மின் ஷுரூரி அன்ஃபுஸினா வ மின் சய்யிஆத்தி அஅமாலினா. மன் யஹ்திஹில்லாஹு ஃபலா முதில்ல லஹு வ மன் யுத்லில் ஃபலா ஹாதிய லஹு. வ அஷ்ஹது அன் லா இலாஹ இல்லல்லாஹு வஹ்தஹு லா ஷரீக லஹு வ அஷ்ஹது அன்ன முஹம்மதன் அப்துஹு வ ரசூலுஹு. அம்மா பஅத். அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் அல்லாஹ் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் மீதும், அவருடைய குடும்பத்தார் மீதும், அவருடைய சத்திய பாதையில் சென்ற சத்திய சஹாபாக்கள், சஹாபிய பெண்மணிகள், தாபீன்கள், தப தாபீன்கள் மற்றும் இந்த ஏகத்துவத்தை தன் உயிர் மூச்சாக எடுத்துக்கொண்டிருக்கின்ற நம் அனைவர் மீதும் உண்டாவதாக என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக இந்த உரையை ஆரம்பம் செய்கிறேன். வெந்ததை தின்று விதி வந்தால் போவோம் என்கின்ற வாழ்க்கை ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் சிறந்த வாழ்க்கை அல்ல. மனிதன் படைக்கப்பட்டதின் நோக்கம் என்ன என்பதை அவன் அறிந்து அந்த நோக்கத்தை நிறைவேற்றக்கூடிய கடமை ஒவ்வொரு மீதும் உண்டு. குறிப்பாக இந்த இஸ்லாமிய சமுதாயத்தின் மீது உண்டு என்பதை நாம் என்றும் மறந்துவிடக்கூடாது. அத்தகைய நம்முடைய செயல்பாடுகளில் முதல் நாளில் அல்லாஹ்வுடைய நாட்கள் என்கின்ற அருட்கொடைகளையும், இரண்டாவது தினமாக அல்லாஹ்வுடைய அன்பையும், இந்த தொடர்ச்சியாக நாம் பார்க்க இருக்கக்கூடியது உறவுகள் என்பது அல்லாஹ்வின் அருட்கொடையே என்கின்ற வரிசை. அப்ப நல்லா சிந்தித்து பாருங்க, இந்த மார்க்கத்திலே உறவுக்கு எந்த அளவுக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டுள்ளது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகிறார்கள், ஜிலுல் அர்ஹாம், உறவினர்களுடன் இணைந்து வாழுங்கள் என்று. அப்ப இந்த செய்தியை நாம் பார்க்கும் பொழுது நம் உறவினர்களுடன் நாம் எந்த அளவுக்கு இணக்கத்தை காட்ட வேண்டும் என்பதை நாம் இங்கே உணர்ந்து கொள்ள முடிகிறது. குறிப்பாக சொல்ல வேண்டும் என்று சொன்னால், உறவுகளிலே பல வகைகள் படும். குடும்பத்தின் ரீதியாகவும், படிக்கக்கூடிய இடத்திலும், தொழில் ஸ்தாபனங்களிலும், இப்படி பள்ளிவாசல்களிலும், இப்படி பல இடங்களிலே நாம் பல உறவுகளை சந்திக்கக்கூடியவர்களாக இருப்போம். அதிலே எந்த அளவுக்கு நம் வாழ்க்கைக்கு ஒருவர் பயன்படுகிறார் என்றால், எவர் ஒருவர் நேர்வழியில் சென்று பிறரையும் நேர்வழிக்கு அழைக்கிறாரோ அவர்தான் உங்களுக்கு சிறந்த நண்பராக இருப்பார். தோழராகவோ தோழிகளாகவோ இருக்கக்கூடியவர்கள் எவர் ஒரு நல்ல பாதையில் சென்று அதே நேர்வழிக்கு அழைக்கிறார்களோ அதுதான் சிறந்த வழி. அப்போ நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய இன்னொரு ஹதீஸிலே அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கூறுகிறார்கள், தம் வாழ்வாதாரம் ரிஸ்க் விசாலப்பட வேண்டும் என்றாலும் வாழ்நாள் நீட்டிக்கப்பட வேண்டும் என்று ஒருவர் விரும்புகிறார் என்றால் அவர் உறவை பேணி வாழட்டும். வாழ்க்கையில ரிஸ்க் வேணும், வாழ்வாதாரம் வேணும். எப்பேற்பட்டவங்களா இருந்தா என்ன சொல்லுவோம், நான் சிறப்பா இருக்கணும் அப்படின்னு எதிர்பார்ப்போம் இல்லையா? அந்த சிறப்பான ஒரு வாழ்க்கை வேண்டும் என்று சொன்னால் நீங்கள் உங்களுடன் இருக்கக்கூடிய உறவுகளை பேணி பாதுகாக்க வேண்டும். எந்த அளவுக்கு அவர்களுடன் நீங்கள் விசாலமாக ஒரு வாழ்க்கை அமைக்க வேண்டும் என்றால் உங்களுடைய வாழ்க்கை நீட்டிக்கப்பட வேண்டும் என்று சொன்னால், இந்த வாழ்க்கையில எனக்கு உடனே போகணும்னு யாரும் நினைக்கவே மாட்டாங்க. என்னோட ஆயுட்காலம் சீக்கிரம் முடியும்னு நினைக்கவே மாட்டாங்க. இந்த உலகத்துல தான் பல வழிகள் இருக்கு, சோதனைகள் இருக்கு என்று சொன்னாலும் கூட இந்த உலகத்தை விட்டு பிரிவதற்கு யாரும் என்ன பண்ண மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. எனக்குன்னு ஒரு குடும்பம் இருக்கே, குழந்தைகள் இருக்காங்களே, இப்படி என்னுடைய குடும்பத்தை விட்டு நான் பிரியலாமா எப்படிதான் கேட்பாங்க. அப்படி உங்களுக்கு ஒரு வாழ்க்கை இருந்து அது விசாலப்பட வேண்டும், நீட்டிக்கப்பட வேண்டும், வாழ்வாதாரம் உயர்த்தப்பட வேண்டும் என்று சொன்னால் உங்கள் உறவுகளை பேணி வாழுங்கள்.
இன்னைக்கு அதுல படித்தரத்துல முதல் யாரை வச்சுக்கலாம்? உறவுகளிலேயே படித்தரத்துல முதல் எல்லா உறவுகளும் இருக்காங்க, நண்பர்கள் இருக்காங்க, அவங்க வேலை பார்க்கிற இடத்துல எல்லாரும் இருந்தாலும் கூட படித்தரத்தில் முதல்ல யார் இருப்பாங்க தெரியுங்களா? நம்ம வேற எதையும் பார்க்கல, முதல் நிலையை பார்ப்போம். முதல் படி யாருன்னு கேட்டீங்கன்னா குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறுப்பினர்கள், தாய், தந்தை, மனைவி, மக்கள், இப்படி இருக்கக்கூடியவங்க. இப்ப இந்த இடத்துலதான் நம்ம என்ன கவனிக்கணும் கேட்டீங்கன்னா, எல்லாத்துக்கும் ஒரு அளவுகோல் இருக்கு இல்லையா? அந்த மாதிரி தாய் தந்தையர் இருக்காங்க. ஒரு தாய் தந்தையருக்கு பிள்ளை என்பவர்கள் இல்லை என்று சொன்னால், இரண்டு பிள்ளைகள் ஒருவர் இழந்தால் என்று சொன்னால் அவர்கள் இன்னொரு குழந்தை இருக்குன்னு சொல்லிடலாம். ஆனால் ஒரு குழந்தையோ, ஒரு ஆணோ ஒரு பெண்ணோ தன் தாய் தந்தையரை இழந்தால் அதற்கு பகரமாக இன்னொருவரை கொண்டு வர முடியாது. நல்லா சிந்தித்து பாருங்க. ஒரு குழந்தை தன் தாய் தந்தை இழந்து விட்டார் என்று சொன்னால் மறுபடியும் அதே தாய் தந்தையரை கொண்டு வர முடியுமா? அதே ஒரு குழந்தை இல்லை, அந்த குழந்தை நம்மை விட்டு பிரிந்து விட்டது, அந்த குழந்தை இல்லை என்று சொல்லி வருத்தப்பட்டாலும் கூட இறைவன் நாடினால் அடுத்த அருட்செல்வத்தை கொடுத்து விடுவான். இது பகரமாக கொடுக்கப்படக்கூடியது. அப்ப அந்த முதல் படித்தரத்தை எத்தனை பேர் உணர்ந்து வச்சிருக்கோம்? இப்ப தாயே கேட்பாங்க, ஒருத்தர் அவசர அவசரமா வேலைக்கு போயிட்டு இருக்கும் போது இப்படி என் கூட கொஞ்சம் பேசிட்டு போவேன் அப்படின்னு சொல்லி கேட்பாங்க. இல்லம்மா நான் போயிட்டு வந்து பேசிக்கிறேன், இந்த வேலையை முடிக்கணும் அப்படின்னு சொன்னோனே நீ உறவை முறிக்கிறாய் அப்படின்னு சொல்ல முடியுமா? அந்த தாய் உறவை முறிக்கிறான்னு சொல்ல முடியுமா? ஒருவர் தன் குடும்பத்துக்காக தான் செலவு செய்கிறார், அந்த செலவுக்காக வருமானத்திற்காக வேலை செய்கிறார். அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அந்த வேலையை செய்து அந்த பொருளாதாரத்தை தன் குடும்பத்துக்கு செலவு செய்ய விரும்புகிறார். இப்பேற்பட்ட ஒருத்தர் என்ன செய்யறாரு? வேலைக்கு போகும்போது தாயிடம் இந்த வேலை ரொம்ப முக்கியமானது, உங்களுக்காக தானே நான் பாடுறேன், பாடுபடுறேன், மனைவி மக்களா இருந்தாலும் சரி உங்களுக்காக தான் நான் பாடுபடுறேன், இந்த நேரத்தில் நான் போயிட்டு வர வேண்டியிருக்குன்னு சொன்னால் இவர் என்னிடம் பேச மாட்டேங்கிறார், உறவை முறித்து விட்டார்னு சொல்ல முடியுமா? நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லக்கூடிய அந்த அரிசி நிழலிலே 7 பேர்த்துல ஒரு சாரார் இருக்காங்க, கேள்விப்பட்டிருப்பீங்க. அல்லாஹ்வுக்காகவே சேர்ந்து அல்லாஹ்வுக்காகவே பிரிந்த தோழர்கள், நண்பர்கள். இப்படி அல்லாஹ்வுக்காக சேர்ந்து அல்லாஹ்வுக்காக பிரியக்கூடிய நண்பர்களை பார்த்திருப்போம். அல்லாஹ்வுக்காக சேர்ந்து அல்லாஹ்வுக்காக பிரியக்கூடிய கணவன் மனைவிகளை பார்த்திருப்போம். அல்லாஹ்வுக்காகவே இருந்த சகோதர சகோதரி அல்லாஹ்வுக்காக பிரியக்கூடியவர்களையும் பார்த்திருப்போம். இப்படி ஒவ்வொரு உறவுகள் பிரிந்தாலும் இந்த மார்க்கத்திலே அல்லாஹ்வுக்காக அல்லாஹ் உங்கள் பெற்றோர்களை பார்த்தீர்கள், அதனால் அல்லாஹ்வுக்காக பிரிந்து விடுங்கள் எங்காவது சொல்லப்பட்டிருக்கா? அவர்கள் எந்த சூழ்நிலையில் இருந்தாலும் அவர்கள் எந்த படித்தரத்தில் இருந்தாலும் அந்த பெற்றோரை நீங்கள் கண்டிப்பாக பார்க்க வேண்டியது உங்கள் மீது கடமை.
அவர்களை நல்ல முறையில் பார்க்க வேண்டியது உங்கள் மீது கடமை. இந்த உலகத்தில் நபி நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்கிறாங்க ஒருத்தர், இந்த உலகத்திலே நான் அழகிய முறையில் பேச வேண்டிய நபர் யாருன்னு உடனே தாய்ங்கிறாங்க. இரண்டாவது முறையும் கேட்கிறாங்க, அதற்கும் பதில் தாய் தான். மூன்றாவது முறையும் கேட்கிறாங்க, அதற்கும் பதில் தாய் தான். நான்காவது முறை நான் யாரிடம் அழகிய முறையில் பேச வேண்டும், உறவாட வேண்டும் என்று கேட்டேன், உன்னுடைய தந்தைங்கிறாங்க. இப்ப முதல் படித்தரம் தாய் மூன்று இடத்தில் பெற்றுட்டாங்க. அதன் தொடர்ச்சியாக நான்காவது இடம் தந்தை பெற்று விட்டார். நம்மளுடைய முதல் படித்தரம் என்ன? நம் குடும்ப உறுப்பினர்கள் யாரு? தாய் தந்தைகள். அப்போ நம்முடைய படித்தரம் அந்த தாய் தந்தைகள் மீது எந்த அளவுக்கு இருக்கிறது? இந்த இடத்துல நாம பார்க்கிறோம், ஹதீஸ்கள்ல பார்க்கும்போது அல்லாஹ்வுக்காக சேர்ந்து அல்லாஹ்வுக்காக பிரிந்த தோழர்களை போல அல்லாஹ்வுக்காக நான் என்னுடைய தாய் தந்தையரை நான் நேசித்தேன், இன்று அல்லாஹ்வுக்காக நான் விட்டு விடுகிறேன் சொல்ல முடியுமா? அவர்கள் வயதான காலத்தில் அவர்கள் ஒருவரோ அல்லது இருவரோ வயதை அடைந்து பருவம் அந்த முதிய பருவம் அடைந்த பிறகு அவர்களை சீ என்று கூடி கூறாதே. அப்படி யார் ஒருவர் அவருக்கு பணிவிடை செய்து சொர்க்கத்தை அடைந்து கொள்ளவில்லையோ அவர் எப்பேற்பட்டவர்? நபிகள் சொல்றாங்க, அவர் மூக்கு மண்ணை கவ்வட்டும் அப்படின்னு அழிந்து போகட்டும் 3 தடவை சொல்றாங்க. தன் பெற்றோர்கள் இருந்து அவர்களை பணிவிடையின் மூலம் மகிழ்ச்சி பட செய்து அந்த மகிழ்ச்சியின் மூலமாக இவர் சொர்க்கத்துக்கு போகணும். திருமறை குர்ஆனிலே அந்த இருவரில் வயதடைந்து விட்டால், முதிய வயதை அடைந்து விட்டால் அவர்களை சி என்று கூட கூறாதே, இப்படி பல கட்டளைகள் வருகிறது. இந்த உறவுகள் எப்படி நாம் பலப்படுத்துவது? நாம பலப்படுத்தணும்னு நினைக்கிறோம். எப்பேற்பட்ட பலம்! என் பெற்றோர்களை நான் நல்ல முறையில் பார்க்க வேண்டும், நல்ல முறையில் அவர்களுடன் நான் பழக வேண்டும், அவர்களை என்னுடைய மார்க்கத்தின்பால் அழைப்பு கொடுக்க வேண்டும். இப்படி எல்லாமே இருந்தாலும் கூட எல்லாருக்கும் அந்த வாய்ப்பு கிடைக்கிறார். அல்லாஹ்வுடைய உறவுங்கிறது ஒரு அருட்கொடைங்கிறத புரிஞ்சுக்கோங்க. மகனார் இஸ்லாத்துல இருப்பாரு, பெற்றோர்கள் வேற ஒரு கலாச்சாரத்துல இருப்பாங்க. இப்ப இவர் அவங்களுக்கு தாவா பண்ணணும், உடனே ஏத்துக்குவாங்களா? நேரடியாக நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அல்லாஹ்வுடைய வஹியை பெற்றவர் இஸ்லாத்துக்கு வாங்கன்னு கூப்பிடும் போது ஏத்துக்கல. அந்த அருட்கொடை நமக்கு கிடைச்சிருக்குன்னு சந்தோஷப்படணும். அல்ஹம்துலில்லாஹ். இன்னைக்கு என்னுடைய தாய் தந்தை இஸ்லாத்திலிருந்து என்னை இந்த இஸ்லாத்தின் வழிமுறையின்படி என்னை வழி நடத்துகிறார். அந்த தாய் தந்தையருக்காக நான் துவா செய்யக்கூடியவராக, அந்த தந்தையை தாய் தந்தைக்காக என்னுடைய வாழ்வில் இந்த மார்க்கத்தின் அடிப்படையில் நல்ல வழிமுறையில் வாழ்ந்து காட்டுவதன் மூலம் அவர்களுக்கு நன்மையை சேகரித்து கொடுப்பது, நல்ல பெயரை எடுப்பது, நற்போதனைகளை பின்பற்றுவது, இப்படி இருந்தார்கள் என்றால் அந்த உறவு தான் அல்லாஹ்வின் அருட்கொடை.
ஆனாலும் பல பிரச்சனைகள் வருமா இல்லையா? குடும்பம் என்றால் ஒரு பல சில சலசலப்புகள் வரதானே செய்யும். அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுடைய காலகட்டத்தில் ஒரு மனிதர், யா ரசூலுல்லாஹ், நான் எனக்கு சில உறவினர்கள் இருக்கிறார்கள், அவர்களிடம் நான் ஒட்டி வாழ்கிறேன், அவர்கள் என்னை வெட்டி வாழ்கிறார்கள், அவங்க என்னை உறவாவே நினைப்பதில்லை, நான் அவர்களுக்கு உபகாரம் செய்கிறேன், அவர்கள் எனக்கு அபகாரம் செய்து விடுகிறார்கள், என்னை புண்படுத்தி விடுகிறார்கள். மூணாவது சொல்றாங்க, நான் அவர்களுக்காக சகித்துக் கொள்கிறேன், அவர்கள் அறியாமையின் காரணமாக எனக்கு சில சிரமங்களை கொடுத்து விடுகிறார்கள். அவங்க தெரிஞ்சு செய்யல, தெரியாம செய்யறாங்க. இப்படி என் உறவினர்கள் இருக்கும்போது என் நிலைமை என்ன அப்படின்னு கேட்ட உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, நீங்க சொல்றது உண்மையா இருந்தா, நீங்கள் இதே மாதிரி சொல்வது உண்மையாக இருந்தால் அவருடைய வாயில் சுடு சாம்பலை போட்டு விட்டீர்கள். சூடா ஒரு பொருளை சாப்பிட முடியாது, வாய் என்ன ஆயிரும்? புண்ணா போயிரும். அப்போ அந்த வேதனை தாங்க முடியாது. சாம்பல்ல என்ன டேஸ்ட் இருக்கு? ஒண்ணும் இருக்காது. ஒரு பொருளை ஒண்ணு சாப்பிட்டா ஏதோ ஒண்ணு தெரியணும், அதுல எந்த ஒரு டேஸ்டும் இல்லை, சுவையும் இல்லை. அப்படிப்பட்ட ஒரு பொருளை அவங்க வாயில போடுற சூடு ஒண்ணுதான் மிச்சம். அது அவங்க ரசிக்க மாட்டாங்க, விரும்ப மாட்டாங்க. அப்படி ஒரு உறவாக அவர்கள் உண்மை நினைத்ததின் காரணமாக அவங்க வாயில சூடை என்ன போட்டீங்க, சாம்பலை போட்டீங்க. அதன் தொடர்ச்சியா நீ சொல்வது நீடித்திருக்கும் என்றால், இதே மாதிரி உன்னுடைய குடும்பத்தாரிடம் நீங்க செல்றீங்க, அவங்க உங்களை மதிப்பதில்லை, உங்களுக்கு உபகாரம் செய்தாலும் அவங்க அபகாரம் செய்கிறார்கள், உங்களை வெட்டி வாழ்கிறார்கள், உங்களை அறியாமை கஷ்டப்படுத்துகிறார்கள் என்று சொன்னால் நீங்க என்ன ஆயிருவீங்க? உங்களுக்காக அல்லாஹ்வின் பக்கத்திலிருந்து ஒரு உதவியாளரை அவர்களுக்கு எதிராக அல்லாஹ் உங்களுக்கு நியமித்து விடுவான். உங்களுக்காக அல்லாஹ் யார் அனுப்பி வைக்கிறான்? அல்லாஹ்வின் உதவியாளர் ஒருவர் அவர்களுக்கு எதிராக. இப்ப யார் எதிரியா போயிட்டாங்க? எந்த உறவை வேண்டாம் என்று ஒருவர் ஒதுக்குகிறாரோ அவர் எதிரியா போயிடுவார். அந்த மனிதர் என்ன செய்வாங்க? அந்த உதவியாளர் யாருக்கு எதிராக இருப்பாங்க? எந்த ஒரு மனிதன் உறவை பேண வேண்டும் என்று இருக்கிறார்களோ அவருக்கு உதவியா இருந்து அந்த உறவை ஒடித்து தள்ளுகிறாங்க பாருங்க, அவங்களுக்கு எதிராக மாறிவிடுவார்கள். அப்ப மனிதன் மனிதனுக்கு பகையா இருப்பது விஷயம் கிடையாது. படைத்த இறைவன் உதவியாளரை ஒருவர் இறக்கிறார் என்று சொன்னால், அவர் விட்டு விடுகிறார் என்று சொன்னால், அது யார் தெரியுங்களா? உறவை முறித்து வாழக்கூடியவர். உறவை தேடி சென்று வளர்க்கவில்லை, முறித்து வாழ்ந்தவர். அப்போ உறவு எவ்வளவு பெரிய அருட்கொடை. இன்னைக்கு நான் என்னுடைய குடும்பத்தில் இருக்கக்கூடிய இஸ்லாத்துல இருக்காங்க, இவர்களுக்கு இனி புதிய இஸ்லாமிய சொல்ல வேண்டிய தேவையில்லை. ஆனா வாழணும்.
இப்பேற்பட்ட ஒரு வாழ்க்கை நமக்கு கிடைத்தும் கூட பெற்றோர் சொல்லக்கூடிய நல்ல விஷயங்களையோ அல்லது பெற்றோர் சொல்லக்கூடிய எந்த ஒரு செயலையும் நாம் பின்பற்றவில்லை என்று சொன்னால், மார்க்கத்தில் சொல்லக்கூடிய செயல்களையும் உலகத்தில் நல்லபடியாக வாழ வேண்டும் என்று சொல்வது நட்போதனைகளை போதிக்கிறது. அதன்படி நாம் வாழ வேண்டும் என்று சொன்னால் நாம் அந்த அருட்கொடையை இழந்து விடுகிறோம். ஆகவே உறவிலே படித்தரத்தில் முதலாவதாக இருக்கக்கூடிய பெற்றோர்கள் என்கின்ற அந்த உறவை நாம் பேணி பாதுகாப்பது மட்டுமல்லாமல் அதன் தொடர்ச்சியாக அனைத்து உறவுகளையும் பேணி பாதுகாக்கக்கூடியவர்களாக நம்முடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ள வேண்டும். அது இந்த ரமலானிலேயே அதை பற்றி எனக்கு செய்தி தெரியாதுன்னு சொன்னா பலதை படிக்கலாம். குர்ஆன்ல இருக்கு, அன்பை பத்தி இருக்கு, உறவை பற்றி இருக்கு, இதெல்லாம் படித்தால் மட்டுமே உணர முடியும். ஆகவே அதற்காக குர்ஆனிலே நம்முடைய நேரத்தை செலவு செய்ய வேண்டும். வெறுமனே நேரத்தை செல்வது அல்ல, நாம் வீணான நேரத்தை செலவு செய்வதல்ல. குர்ஆனுக்காக உங்கள் நேரத்தை நீங்கள் செலவு செய்தீர்கள் என்று சொன்னால் நிச்சயமாக மறுமையில் உங்களுக்கு மிகப்பெரிய வெற்றியை அல்லாஹ் கொடுப்பதற்காக தான் உறவை கூட அருட்கொடையாக கொடுத்திருக்கிறான். அந்த உறவின் பால் செல்லக்கூடிய நல்ல மக்களாக உங்களையும் என்னையும் வல்ல ரஹ்மான் ஆக்கியருள்வானாக என்று பிரார்த்தித்துக் கொண்டவனாக என்னுடைய இந்த உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிரதாவானால் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.